ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நாளை புதனில் ஒரு அற்புதம் நடக்கப் போகிறது என் செல்லமே. 11ஆம் தேதி அன்று நான் சொல்வதை கேட்டுவிட்டு சந்தோஷமாக தூங்கு. எந்த திசை நோக்கினாலும் உனக்கான கதவுகள் மூடப்பட்டிருப்பதை போல் நீ உணர்கிறாய் அல்லவா? சாயப்பா, உன்னை வணங்கியும் உன்னை சரணடைந்தும் பிரச்சனைகள் இன்னும் குறையவில்லையே, தேவைகள் எல்லாம் இன்னும் பூர்த்தியாகவில்லையே, இன்றைய தினத்தை விட வரும் நாட்கள் இன்னும் கடினமாகவே சென்று கொண்டிருக்கிறதே, ஏன் சாயப்பா எனக்கு மட்டும் இப்படி இந்த மாதிரியான நிலை என உன் மனதிற்குள்ளே பல கேள்விகளை என்னிடம் கேட்டுக்கொண்டே இருக்கிறாய். என் செல்ல குழந்தையே, உன் மனதில் நீ கொண்டுள்ள கேள்விகளுக்கான விடைகளை அனுபவங்கள் பெற்றுத்தரும். உன் சாயப்பா உன்னை வணங்கிய நாள் முதலே சோதனைகள் மேல் சோதனை வருகிறதே, என்னால் தாங்க முடியவில்லை, சமாளிக்கவில்லையும் சமாளிக்க முடியவில்லை என்று மன்றாடுகிறாய். உன் வலிகளும் வேதனைகளும் எனக்கு புரியாமல் இல்லை. உனக்கு வரவேண்டியது அனைத்தும் சரியான நேரத்தில் உன்னை வந்து சேரும். நான் தரும் வாய்ப்புகள் உன்னை தேடி வரும், பெற்றுக்கொள். இதோ உனக்கான நேரம் மிக அருகில் வந்துவிட்டது. இவ்வளவு நாள் நீ அனுபவித்த சோதனைகளுக்கு பலனாக உன் மனம் மகிழ உள்ளது. உனக்கான நல்ல நேரம் வந்துவிட்டது. அதற்கான வந்த நேரத்தையும் வாய்ப்பையும் பயன்படுத்திக்கொள் தக்க முறையில். கைவிட்டு விடாதே என் செல்லமே. உன் மனதிற்குள் இருக்கும் பல வேதனைகளால் சாய்பாபாவின் முன் நிறைய வேண்டுதல்கள் வைத்து காத்திருக்கிறாய். உன் மீதான என் கவனம் எப்போதும் வேறு திசை நோக்கி திரும்பாது. உன் சாய்பாபாவை வணங்கிவிட்டாய், முழு நம்பிக்கையும் வைத்து விட்டாய். பல நாட்களாக பல வருடங்களாக பிரார்த்தனை இப்போது பலிக்கப் போகிறது. இதோ பலிக்கப் போகிறது என்று எண்ணி எண்ணி சோர்ந்து போய் உள்ளாய். ஏன்? உன் பிரார்த்தனைகள் பலிக்க வேண்டுமானால் இந்த சாய்பாபாவின் சொற்களை கவனமாக பின்பற்று. உன் ஆழ் மனத்திற்குள் ஓடிக்கொண்டே இருக்கும் எண்ணங்களை நடந்துவிடும். உன் மனதில் என்ன நினைக்கிறாயோ அதுதான் நடக்கும். ஆகவே நேர்மறை எண்ணங்களை உன் மனதில் கொண்டு சென்றே எப்பொழுதும் எண்ணிக்கொண்டே இருந்தால் அதுதான் நல்லதாக நடக்கும். உன் எண்ணங்கள் எந்த மாதிரியாக இருக்கிறதோ அதுபடிதான் நடக்கும். உன் நேர்மறையான எண்ணங்களை நீ எப்பொழுதும் நினைத்து கொண்டே இரு. எனக்கு எல்லாம் சரியாகிவிடும், எனக்கு எல்லாம் கிடைத்துவிடும், சாயப்பா இருக்கிறார், எனக்கு என்ன கவலை என்று நினைத்துப்பார். அனைத்தும் நல்லதாகத்தான் நடக்கும். அப்படி நினைத்த பட்சத்தில் எல்லாமே நல்லதாக நடக்க ஆரம்பித்து விடும் என்றுதான் உன்னிடம் நான் எச்சரிக்கை செய்கிறேன். பல முறை சொல்லியும் இருக்கிறேன்.
நம்முடன் அவர் குருவாக நம்முடன் வந்து கொண்டிருக்கிறார். நிச்சயம் நம் வாழ்வில் நல்ல மாற்றங்கள் கிடைக்கும் என்று முழுமையாக நம்ப வேண்டும். என்னை என் முன் வைத்த வேண்டுதல்கள் எல்லாம் தாறுமாறாக எதிர்பாராத அளவில் தலைகீழாக நடக்கும். பிறகு பொறுத்திருந்து பார், நம்பிக்கையோடு இரு, நல்லது மட்டும்தான் நடக்கும். நாளை உனக்கு பெரும் மகிழ்ச்சி காத்திருக்கிறது என் செல்லமே. நல்லதொரு புதனில் என்றும் பொய்யாகாது. உனக்கு நல்ல நேரம் வந்துவிட்டதால் தான் என்னை நான் சொல்வதை கேட்கிறாய், என்னை பார்க்கிறாய். இதோ என்னுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உனக்கு உண்டு. என்னுடைய அசரீரியான வாக்குகளை கேட்டு அதற்கேற்ப நடந்து கொள், மாறிக்கொள். உனக்கான நேரம் வந்துவிட்டாலே தடைகள் எதுவும் வராது. நல்லது நடக்கும், நல்லது நடந்துவிடும் என்ற நம்பிக்கையோடு இரு. என் பிள்ளைகளை என்றும் எப்போதும் நன்றாக இருப்பார்கள். உனக்கு உன் அப்பா நான் இருக்கும்போது ஏன் பயப்படுகிறாய்? மன நிம்மதியாக, மன நிறைவோடு, மகிழ்ச்சியோடு தூங்கு என் செல்லமே. நான் இருக்க பயமேன் உனக்கு? எல்லாம் நிச்சயமாக நல்லது நடக்கும். எதுவும் நம்மால் முடியாதது எதுவும் இல்லைங்கிறது முதலில் நினைத்துக்கொள். எல்லாமே நம்மளுடைய எண்ணத்தை பொறுத்து தான் இருக்கிறது. நீ ஒரு மிகப்பெரிய மலையை கடக்க வேண்டும் என்று நினைத்தால் உனது எண்ணம் அதைவிட பெருசாக இருந்தால் அப்பதான் அதை கடக்க முடியாதுன்னு தோணும். உன்னோட எண்ணத்தை நீ சின்னதாக்கி கொள்ள வேண்டும். அது ஒரு சின்ன மடுவாக உன் கண்ணுக்கு தெரியும், எளிதாகவும் கடக்கவும் முடியும். நான் நடக்க முடியாததை நினைத்து நடத்தி காட்டுறவன் அல்ல. நடக்கவே நடக்காதுன்னு எதில் நீ நம்பிக்கை அதிகமாக இருக்கிறீர்களோ அதைத்தான், அந்த எண்ணத்தை தான் நான் மாற்றப் போகிறேன். அதே மாதிரி தான் உன்னுடைய எண்ணமும் செயலும் நேர்மையாக இருந்தால் நீ வைக்கும் இலக்கு யார் தடுத்தாலும் நிற்காது. புரிகிறதா? சுற்றி பலர் உயர்ந்து கொண்டிருக்க தான் இன்னும் உழைத்தும் அப்படியே இருக்கின்றோமே என்று ஏங்குவது ஏற்புடையதல்ல என் செல்லமே. உன் திறன் வேறு, உன் களம் வேறு, உன் காலம் வேறு. யாருடனும் உன்னை ஒப்பிட்டு பார்க்க வேண்டாம். நீ எதை தேடி கொண்டிருக்கிறாயோ அதுவும் உன்னைத்தான் தேடி கொண்டிருக்கிறது. நிச்சயம் ஒரு நாள் உன்னிடம் வந்தடையும். ஆகவே நான் என்ன சொல்கிறேன் தெரியுமா? நீ நீயாக இரு. நேற்று போல இன்று இல்லை, இன்று போல நாளை இல்லை. அதனால்தான் நீ நீயாக இரு. நான் என்றுமே உன்னுடன் தான் இருந்து கொண்டிருக்கிறேன். நீ மற்றவர் முன் பொய்யாக வாழ்வதை விட நான் இப்படித்தான் என்று உனக்கு பிடித்த விதத்தில் வாழ்வதில் தவறு ஏதும் இல்லையதானே? சோதனைகளும் துயரங்களையும் மட்டுமே சந்தித்து உன் வாழ்க்கை ஒரு நாள் மகிழ்ச்சியானதாக மாறும். கவலைப்படாதே. ஏனென்றால் காலத்திற்கு பேச தெரியாது, ஆனால் காலம்தான் அனைத்திற்கும் பதில் சொல்லும். ஆகவே நம்பிக்கையோடும் பொறுமையோடும் காத்திரு.
நீ எதிலும் தோற்பதில்லை. ஒன்று நிச்சயம் வெற்றி கொள்வாய், இல்லை அதிலிருந்து நல்லதொரு பாடத்தை கற்றுக்கொள்வாய். நான் சொல்வதை, இந்த சாய்பாபாவின் சொல்லும் வார்த்தையை கேள். கண்டிப்பாக விரைவில் சந்தோஷத்தை முழுமையாக அளிக்க நான் தயாராகிவிட்டேன். உனக்கு நிச்சயமாக அதை தரப்போகிறேன். ஆனால் நீ பொறுமையாக மட்டும் காத்திருக்க வேண்டும். உனக்கு சங்கடங்கள் ஏற்படும் நேரத்தில் என்னுடைய நாமத்தை சொல்லி என் செல்லமே, உனக்கு தூங்குவதற்கும் உனக்கு பல கஷ்டங்களை உன் மனதில் இருக்கும்போது உனக்கு எப்படி தூக்கம் வரும்? தூங்குவதற்கு நீ என் செல்லப்பிள்ளை தூங்கி பல நாட்கள் ஆகிவிட்டது. அந்த மாதிரியான தருணத்தில் என்னுடைய நாமத்தை சொல். இரவு தூங்குவதற்கு முன் ஓம் சாயி ஸ்ரீ சாயி ஜெய ஜெய சாயி என்று என் நாமத்தை சொல்லிப்பார். நிம்மதியான தூக்கம் வரும், தெளிவான சிந்தனைகள் பிறக்கும். அதுதான் முக்கியம். மனதில் உள்ள ஏக்கங்கள் எல்லாம் குறையும். உனக்கான மனது தெளிவு வரும். மனது தெளிவு இருந்தாலே போதுமே, பல நல்லதொரு சிந்தனைகள் உனக்கு தோன்றும். நேர்மறையான சிந்தனைகள் தோன்றி உன் இலக்கான பார்வையை நீ அழகாக கண்டுபிடித்து விடுவாய். அந்த பாதையை நீ வெற்றியுடன் நோக்கி செல்ல போய் ஆரம்பித்து விடுவாய். இதைத்தான் நான் சொல்கிறேன், நேர்மறையான சிந்தனைகளோடு இரு என்று. எப்பொழுதும் உன் மனதில் என்ன நீ நினைக்கிறாயோ அதுதான் நடக்கும். நான் கஷ்டப்பட்டு கொண்டே இருக்கிறேன், கஷ்டப்பட்டு கொண்டே இருக்கிறேன் என்றால் நீ கஷ்டப்படத்தான் செய்வாய். அதிலிருந்து எப்படி வெளியே வர வேண்டும்? தலையில் கை வைத்து உட்காரக்கூடாது. ஐயோ இப்படி ஆகிவிட்டதே என்று. நிச்சயமாக அதிலிருந்து வெளிவருவதற்கு கஷ்டம். நான் சொல்வதை முதலில் கவனமாக கேளு. கஷ்டத்தை கஷ்டமாக நினைக்காமல் இஷ்டப்பட்டு அந்த கஷ்டத்தை எப்படி வெளியில் வரலாம் என்று முதலில் அதிலிருந்து வெளி வந்துவிட்டாலே உனக்கான பல கஷ்டங்களை எல்லாம் நீங்கிவிடும். இதுதான் உண்மை. ஆகவே உன் சாயப்பா சொல்வதை கேட்டுவிட்டாய் அல்லவா? நாளைய நல்லதொரு புதனில் உனக்கானது எல்லாம் நிச்சயமாக நல்லதாகத்தான் நடக்கும். நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.